Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமாக கிரகமாக கருதப்படுவது சனி பகவான் தான். சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். சனிக்கு அப்பேற்பட்ட பலன் இருக்குது. சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீதி தவறாத நீதி மாதாக செயல்படுறாரு. இவர் நாம் செய்யக்கூடிய நன்மை தீமைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பாரு. ஸோ நன்மை என்ன தீமை என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்ட்டு வரையறுக்கப்படுது. அதுக்கு நீதியாக இருக்கக்கூடிய சனி தான் ஒரு காவல் தெய்வமாக செயல்படுறாரு. சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு நன்மையாக பலன்களையும், நாம் செய்யக்கூடிய கெட்டதுகளுக்கு நம்மளுக்கு புத்தி கூறுற வகையில் கெட்டது நடந்து நன்மையை செய்வார். அதில் சனியை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அப்பேற்பட்ட சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கப்படுது. ஒவ்வொரு சனி பகவானுடைய பயிற்சியின் போது சனி அவங்க ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறது வரையறுக்கப்படும். அந்த வகையில் ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே சனி வக்ர பயிற்சியானது நடக்குது. இந்த வக்ர பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தாக்கத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு அந்த தாக்கத்தை ஷேர் பண்ண போறேன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி சொத்து சேருமா, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வக்ர பயிற்சி பலன் உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சனி பகவான் தற்போது கும்ப ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரித்து வராரு. இவர் அடுத்த வருடம் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறாரு. இந்த நிலையில தான் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் கும்பராசியில் உள்ள சதய நட்சத்திரத்துல வக்ர பயிற்சியை மேற்கொள்ள போறாரு. இதன் காரணமாக தான் உங்க ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்றிருக்கக்கூடிய கிரகம் என்னன்னா அது சனி கிரகம் என்று ஈஸியாக சொல்லலாம். இவர் தற்போது தனது சொந்த ராசியான கும்பராசியில ஆட்சி அதிபதியாக சஞ்சரித்து வராரு. தற்போது புரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சரித்து வரக்கூடிய இவர் ஜூன் 29ஆம் தேதி முதல் வக்ர பயிற்சி எனக்கூடிய பின்னோக்கி நகர தொடங்க இருக்கிறாரு.
இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தொழில் வியாபாரத்தில் அதிக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பானது ஏற்படும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நிறைய உங்கள் ராசிக்கு கிடைக்கும். இதில் நிறைய பேருக்கு சனி வக்ரம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் சனி வக்ர பயிற்சி என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். சனி வக்ர பயிற்சி என்னங்கிறது தெரியாதவங்க முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சனி பகவான் ஒவ்வொரு ராசிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கி இருந்து 12 ராசிகளுக்கும் பலன்களை தருவார். இந்நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பயிற்சி மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தங்களுடைய இயக்கத்தை கொண்டிருப்பார். அதாவது தங்களுடைய இயக்கத்தை மாற்றி கொண்டுருப்பார். தற்பொழுது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துக்கு சென்று அங்கு வக்ர பயிற்சி எனக்கூடிய பின்னோக்கி நகரக்கூடிய நகர்வை தொடங்க இருக்கிறாரு. அக்டோபர் 5ஆம் தேதி பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்துக்கு வருவார். பின்னர் நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க இருக்கிறாரு. சனி பகவான் வக்ர நிலையில இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் மாத காலத்துல உங்க ராசிக்கு இந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த அற்புதமான பலன்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சனி வக்ர பயிற்சினா என்ன, சனி வக்ர பயிற்சியில் என்ன மாதிரியான நிலை உருவாகும் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ சனி வக்ர பயிற்சியில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய அந்த அற்புதமான பலனை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு ஏழரை சனியுடைய கடைசி காலம் நடக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர காலத்தில் பல வகையில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல பலன் பெற்று இனி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். உங்களுடைய திட்டங்களில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். பழைய முதலீடுகள் மூலம் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். உங்களுடைய செல்வ நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு பாசிட்டிவான பயிற்சி என்று சொல்லலாம். நீங்கள் சனியுள்ள ஏழரை சனியில் கடைசி இதில் இருக்கிறீங்க. இதுவரைப்பட்ட துன்பங்களுக்கு இனி கொஞ்ச நாளுக்கு உங்களுக்கு விடிவு காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதனால் இனி பயப்பட வேண்டாம். இந்த சனி வக்ர பயிற்சி டைமில் உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை உணர்வீங்க. குடும்பத்தில் இனி மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தங்கும். வெளிப்படையாக பேசுவதாக நினைத்து யாரையும் எடுத்தறிந்து பேசக்கூடாது. முடிந்தவரை அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது.
யாருக்காகவும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். பார்வை கோளாறு, பல்வலி வந்து நீங்கும். காலில் கூட சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களாலும் சரி அதிக உரிமையோடு பேசி பெயரை கொடுத்து கொள்ளக்கூடாது. வழக்குகளில் அலட்சிய போக்கு வேண்டாம். தேவைப்பட்டால் வழக்கறிஞரை மாற்றுங்க. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் பெரும் அலைச்சலுக்கு பிறகு முடியும். சாலை விபத்து ஏற்படும். பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய வக்ர பயிற்சிக்கு பிறகு இதெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு எப்போதும் அழுத்துக்கொண்டே கணவர் இனி அன்பாக பேசுவாங்க. அதாவது அழுத்து கொண்ட கணவர் இனி உங்ககிட்ட மாறி இந்த வக்ர பயிற்சிக்கு பிறகு அன்பாக நடந்து கொள்ளுவாங்க. இருந்தாலும் கோபப்படத்தான் செய்வாங்க. அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அவரின் வருமானம் உங்களுக்கு இப்போ உயரும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சும குறையும். சம்பளம் இனி உயரும். பிள்ளைகளோடு பேச நேரம் கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு கல்வி, காதல், வேலை என அனைத்திலும் வெற்றியானது கிடைக்கும். உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அனுசரித்து போகக்கூடிய நபர் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. மாதவிடாய் கோளாறு இதெல்லாம் இருந்ததுன்னா கூட உங்களுக்கு அதுலேருந்து இப்போ விடிவு காலம் சனி வக்ர பயிற்சியில் கிடைக்கும். ஸோ இல்லத்தரசிக்கார பெண்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த சனி வக்ர டைமில் உண்டு. இதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு தொடர்ந்து வந்த போட்டியாளர்களை சமாளிக்க முடியாமல் திணறுவீங்க. இனி உங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் உங்கள் அணுகுமுறையை நீங்கள் மாற்றிக்கொள்ளணும். புதிய முதலீடுகள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். தொலைக்காட்சி, வானொலி விளம்பரங்கள் மூலம் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். கொடுக்கல் வாங்கல்ல கூட நிம்மதியானது உங்களுக்கு ஏற்படும். பழைய வாடிக்கையாளர்கள் தேடி உங்ககிட்ட வருவாங்க. வேலையாட்கள் கூட இனி அடிக்கடி விடுப்பு எடுக்க மாட்டாங்க. கடையை விரிவாக்கி நவீனமாக்குறது இந்த டைம் பண்ணலாம். தள்ளி போன பெரிய நிறுவனங்களில் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகும். ஹோட்டல், இரும்பு இந்த மாதிரி வகைகளில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் பணிந்து வருவாங்க. மொத்தத்தில் உங்களுக்கு வியாபாரத்தில் சூப்பராக இருக்கும். உத்தியோகத்தில் கூட நிலையற்ற சூழல் நிலவியதில் இனி அதிக சம்பளத்தோடு புது வேலை உங்களுக்கு கிடைக்கும். உங்களை கசக்கி பிழிந்த அதிகாரி வேறு இதுக்கு வந்து மாற்றிடுவாங்க. அதனால் உங்களுக்கு இனி எந்த பாதிப்பும் வராது. நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேறு சில நல்ல வாய்ப்புகளும் உங்கள் இருக்கையை தேடி வரும். அலுவலகத்தில் வீண் பேச்சை குறையுங்க. சக ஊழியர்களிடம் கொஞ்சம் கவனமாக பழகுங்க. இழந்த சலுகைகள், பதவிகளை மீண்டும் பெறுங்க. கணினி துறையில் உங்களுக்கு வெளிமாநிலம், வெளிநாடுகளில் கான்ட்ராக்ட் முறையில் பணிபுரிய வாய்ப்பு வரும். மொத்தத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலையும் செலவினங்களையும் தந்தாலும் உங்களை முன்னேற பாதைக்கு அழைத்து செல்லும். இந்த டைம் உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சென்னை பல்லாவரம் அருகில் உள்ள பெலிசாலூரில் அருள்பாலிக்கக்கூடிய வட திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை கேட்ட நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாளில் சென்று வணங்கணும். இதை செய்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியாக இருக்கும், நினைத்தது நிறைவேறும். ஸோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சனி வகர பயிற்சியில் இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சனி வகர பயிற்சியில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.